படிக்கிறதுக்காக ஒரு லைட் வச்சுருப்பார். அந்த லைட்டை கமல் மேலே போட்டு நடி அப்படின்னு சொன்னார். அவன் மொத்தம் கமலஹாசன் மேலே மொத மொத லைட்டு போட்டது மையப்ப செட்டியார். அவன் நடித்து காமிச்சான். அந்த முயற்சியில் கமல் ஈடுபடுறான்னு சொல்லும்போது பெருமையாக இருக்குது. நாங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளை இன்றைக்கி இந்த அளவுக்கு உலக நாயகனாக வளர்ந்துருக்கான். அறிவோடையும் திறமையோடையும் அதை கற்றுக்கிறான். அந்த மாதிரி கற்றுக்கிறது வந்து நமக்கு ஒரு பாடம். நீ ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக உலகம் பூரா பேசுகிறாரு, அதிக சம்பளம் வாங்குறாருன்னு சொல்கிறீங்களே, அது இல்லை, அதுக்கு அவர் உழைச்சிருக்கார். ராஜா ஃபஸ்ட்டு சாங் 1 2 3 4 4ன்னு சொல்கிறாரு. மியூசிக் ஸ்டார்ட் ஆகுது, கரண்ட் கட்டாகுது. இந்த வேண்டான்னு சொன்னவங்க அவன் பூரா எழுந்துட்டான். சார் முத கோணம் முட்டுங்கோணம் சார்,
அவர் ஹீரோக்கெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுவார்? அவர்
கதைக்கு யார் பொருந்துமோ அவங்களை தான் போடணும்னு சொல்லுவார். இப்போ இருக்கிற அந்த ஹீரோயிசத்தோடு பண்ணுற அந்த பழக்கம் அப்போ இல்லை. அப்போ கதைக்கு யார் ஹீரோங்கிறதுக்காக கதையினுடைய கதாபாத்திரத்துக்கு யார் நல்லா நடிப்பா அப்படிங்கிறத வச்சு தான் போடுவாங்க. அதில் செலக்ட் பண்ணப்பட்டவர்கள் தான் நிறைய பேர். இன்றைக்கும் சொல்கிறேன், கமலஹாசன் நான் குழந்தையாக இருக்கும்போதே ஹிந்தியில் ஒரு பொண்ணு நடிச்சிட்டு இருக்கு, தேசிய ராணி. அந்த பொண்ணு தான் களத்திற்கண்ணமாவில் அந்த பையன் வேஷம் போட்டுருக்கணும். இந்த பையனுடைய நடிப்பை பார்க்க வாய்ப்பு கிடைச்ச போது நிச்சயமாக இந்த பையன் பெட்டராக இருப்பான், அந்த பொண்ணுக்கு அட்வான்ஸை திருப்பி கொடுத்து கேன்சல் பண்ணிவிட்டு இவனை போடுங்கன்னு சொன்னது.
அவர் எங்கே கமல் நடிப்பை பார்த்தாரு?
கமல் நடிக்கணும்னு சொல்லிட்டு செட்டியாரை பார்க்க வந்தான். எங்கள் ஃபேமிலி டாக்டர், ஏவிஎம்முடைய ஃபேமிலி டாக்டர், அந்த அம்மா செட்டியார் அம்மாட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பையன் என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கான், ஏவிஎம்மில் கொண்டு போய் காமிங்க காமிங்கன்ட்டு, அதுக்காக நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். செட்டியார்ட்ட ஒரு தடவை நடித்து காமிச்சிட்டா எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்னு சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னதுக்காக சரவண சாரை விட்டு அப்பச்சிட்டு கொண்டு போய் இவன் நடிக்கிறதை கொண்டு போய் காமிங்க அப்படின்னு சொன்னபோது கமலை கூப்பிட்டு போய் செட்டியார்ட்ட விட்டு இந்த மாதிரி அவன் உங்கள் முன்னால் நடிக்கணும்னு சொல்கிறான், அதுக்காக டாக்டர் கூப்பிட்டு வந்துருக்காங்க அப்படியான்னு சொல்லிவிட்டு பின்னால் அவர் படிக்கிறதுக்காக ஒரு லைட் வச்சுருப்பார், இந்த ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு லைட்டு. அந்த லைட்டை கமல் மேலே போட்டு நடி அப்படின்னு சொன்னார். அவன் மொத்தம் கமலஹாசன் மேலே மொத மொத லைட்டு போட்டது மையப்ப செட்டியார். அவன் நடித்து காமிச்சான், அவன் டான்ஸ் ஆடி காமிச்சான், வசனம் பேசி காமிச்சான். அப்போ இப்படி ஒரு பையன் கிடச்சிருக்கும் போது நம்ம அந்த பொண்ணை போட வேண்டாம், அந்த பொண்ணை கேன்சல் பண்ணிட்டு இந்த பையனை போடணும்னு சொல்லி அந்த பையனை போட சொன்னது ஏவிஎம் செட்டியார் அவர். அப்போவே 4 வயசாக இருக்கும்போது அதில் 10 பையன் ஆக்ட் பண்ணாங்க. எல்லா பையனும் ஷார்ட்டு முடிஞ்சால் ஆடுவான், பாடுவான், சடுகுடு விளையாடுவான். இவன் மட்டும் காணப்படுவான். கமலஹாசன் ஸ்டுடியோ பூரா தேடி கண்டுபிடிச்சா அங்கே பிரிவு தேட்டர் இருக்கும்.
அந்த தேட்டர்லேயே ஆப்ரேட்டர் இருப்பார். அந்த ஆப்ரேட்டர்கிட்ட போய் நான் அந்த படம் பார்க்கணும் படம் பார்க்கணும்னு சொல்லி தூக்கி வச்சு சொல்லி அந்த ஆப்ரேட்டர் பார்க்குற கண்ணாடியில் பார்க்குற அந்த படத்தை பார்த்துட்டு அங்கே வந்து எங்களுக்கு நடித்து காட்டுவான், பாடி காட்டுவான். எப்போ 4 வயசு அப்போவே எங்களுக்கு தெரிஞ்சது விளையும் பயிர் முளையிலே தெரியும். அப்படி வந்தவன் தான் கமலஹாசன். அது 70 வருஷமாக அவன் இண்டஸ்ட்ரியை பிடிச்சிக்கிட்டு அவன் விடுற மூச்சே சினிமா காற்று தான். எதுலேயுமே வித்தியாசமாக இருக்கணும், எதையாவது வித்தியாசம் ப்ரெசன்ட் பண்ணணும். அவன் பண்ண படங்களையும் சரி, மேக்கப்பும் சரி, டான்ஸும் சரி, ஃபைட்டும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு புதுமை இருக்கும்.
கமலுக்கு வந்து ஒரு கமர்ஷியல் லுக் வந்து நீங்கள் தான் கொடுத்தீங்க சகலகலா வல்லவன்ல.
இல்லை, அது நாங்கள் கொடுத்ததில்லை, அவன் இதெல்லாம் செய்வான்னு நாங்கள் ஸ்டடி பண்ணிவிட்டு அவனுக்கு அந்த கேரக்டர் கொடுத்தோம், அவ்வளோதான். அவன் அந்த கேரக்டர் கரெக்டாக சகலகலாவலவனாக தான் அவன் இருந்தான். அது இந்த நிகழ்ச்சியில், செட்டியாருடைய நிகழ்ச்சியில் பெருமையோட ஒரு விஷயம் சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் கற்றுக்கணுங்கிற எண்ணம் அவனுக்கு இருந்தது. எப்போவுமே கற்றுக்கிட்டு வித்தியாசம் இருக்காது. இப்போ வந்து அவனுக்கு வயசு 70. 70 வயசில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்திருக்கு, இந்த கம்ப்யூட்டர் வந்ததுல. அதை போய் 70 வயசில் அமெரிக்காவில் கற்றுக்கிட்டு வந்து அதை படத்தில் பூத்துறதுக்கு முயற்சி பண்ணிட்டுருக்கான். இந்த இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், நீ 17 வயசில் படிக்க மாட்டேங்கிற, அவன் 70 வயசில் அமெரிக்காவுக்கு போய் படிச்சுட்டு வரான். உதாரணமாக எடுத்துக்கோங்க, அவன் மொத்தம் படிப்புக்கும் இது கிடையாது, முடிவு இல்லை. படிக்க படிக்கத்தான் நமக்கு அறிவு வளரும். அதுவும் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் புதுமைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு வருஷம் போனால் வேறு, இன்னொரு வருஷம் போனால் வேறு, அப்படி ஆகிட்டு இருக்கிறதுனால நம்ம கற்றுக்கணும். அந்த முயற்சியில் கமல் ஈடுபடுறான்னு சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் தூக்கி வளர்த்த பிள்ளை இன்றைக்கி இந்த அளவுக்கு உலக நாயகனாக வளர்ந்துருக்கான். அறிவோடையும் திறமையோடையும் அதை கற்றுக்கிறான். அந்த மாதிரி கற்றுக்கிறது வந்து நமக்கு ஒரு பாடம், படிப்பினை. ஆகவே நான் இளைஞர்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவேன், உதாரணம் எடுத்துக்கோ.
உங்களுக்கு 2 சீடர்கள், ஒன்று வந்துட்டு கமல்னா இன்னொன்று வந்து ரஜினி. அவரும் இன்னும் உச்சத்தை தொட்டு இன்னும் பீக்லேயே இருக்கார்.
அடுத்தது ரஜினி. எனக்கு வந்து 2 கண்ணு, ஒரு கண்ணு வந்து ரஜினி, ஒரு கண்ணு வந்து கமல். ரஜினிக்கு வந்து நான் முத முத சார் பாலச்சந்திரன் சார் தான் அறிமுகப்படுத்தினார். அவர் அறிமுகப்படுத்த போது அந்த பையன் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டைல், எப்பவும் பார்த்தா அந்த வீரப்பா சிரிப்பு அப்படி தான் இருந்தது. அதை மாற்றி ஸ்டைலாக இப்படிலாம் பண்ணால் புதுவிதமான வில்லத்தனம் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதை ஸ்டைலோடு பண்ணி பேர் வாங்கினது ரஜினி. ஆகவே பாலச்சந்திரனுடைய ஒரு 3-4 படங்களில் அந்த மாதிரி ஸ்டைல் இல்லைன்னா வந்தபோது நாங்கள் அதை பார்த்துட்டு இந்த பையன் நல்லா வருவான், ஏதோ ஒன்று செய்யணும்னு நினச்சிட்டே இருந்தபோது இந்த மகரிஷியினுடைய புவனாரி ஒரு நாவல். அந்த நாவலில் 2 கேரக்டர், ஒன்று வந்து ஹீரோ, ஒன்று வந்து பசுத்தோல் போர்த்திய புலி மாதிரி வில்லன். ஆகவே இந்த வில்லனை ஆக்ட் பண்ணுறதை வந்து சிவகுமாரை போட்டு, வில்லனாக நடிச்சுக்கிட்டு இருந்த ரஜினிகாந்த் ஹீரோவை போட்டு நாங்கள் எடுத்த படம் கோதாவரி கரிகள். அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது 4 வரி டைலாக் பேசுறதுக்கு ரஜினியால் முடியாது. அந்த அளவுக்கு தமிழ் சார் இவ்வளவு டைலாக் பாலச்சந்தர் கொடுக்க மாட்டார், இவ்வளோ கொடுத்தா நான் பேச பாரு, நீ பேச வேணாம் புக் பண்ணியிருக்கோம், நீ எந்த அளவுக்கு சொல்கிறீ அந்த அளவுக்கு ஷார்ட் வைக்கிறேன்னு சொல்லி 4 4 வரியாக ஷார்ட் எடுத்து தான் அவர் ஆகணும். இன்றைக்கி ரஜினிகாந்த் பஞ்சு டைலாக் அப்படின்னு அவரே டைலாக் எழுதுறாரு, அவரே பஞ்சு டைலாக் பேசுகிறாரு. அந்த அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டார். ஆக வெற்றி வந்து சும்மா வரல. நீ ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாராக உலகம் பூரா பேசுகிறாரு, அதிக சம்பளம் வாங்குறாருன்னு சொல்கிறீங்களே, அது இல்லை, அதுக்கு அவர் உழைச்சிருக்காரு. ஆகவே இந்த புகழ் வரணும் அப்படின்னா அந்த உழைப்பு இருக்கணும். அந்த உழைப்பின் மூலமாக அந்த பலன் கிடைச்சிருக்கு. அதே இங்கே வந்திருக்கிற நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே உழைத்து முன்னுக்கு வந்தவர்கள்.
இப்போ அவர் வந்து நீங்கள் தான் அதிகமாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு கட்டத்தில் வந்து கேபி சாரே வந்து அவருடைய தயாரிப்பில் உங்களை இயக்க சொன்னார்.
அவர் என்னை கூப்பிட்டு டைரக்ஷன் பண்ண சொல்லும்போது நான் பயந்துட்டேன். என்ன சார் நீங்கள் ப்ரொடியூசர் ஆகி நீங்கள் படம் எடுக்கும்போது நீங்கள் டைரக்ட் பண்ணாமல் என்ன படம் பண்ண? இல்லைப்பா, நான் ஒரு விதமாக போகிறேன், வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும்னு பண்ணுறேன், மாடர்னைஸ் அப்படின்லாம் பண்ணுறேன், பட் அங்கே நான் மிஸ் பண்ணிடுறேன். பட் நீ கமர்ஷியலை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கிட்ட, அது ரஜினிக்கும் சரி கமலுக்கும் சரி உங்களுக்கு கரெக்டாக படம் வருது. ஆகவே தான் உன்னை நான் போட்டிருக்கேன், நீ கமர்ஷியலாக பணம் சம்பாரிச்சு கொடுத்தீங்கன்னா நான் வித்தியாசமாக படம் பண்ணி பார்க்குறேன் பாரு. அப்படி 5 படம் நாங்கள் அவருக்கு பண்ணோம். நானும் ரஜினியும் 25 படம் பண்ணோம்.
ஆமாம்.
கமலும் நானும் 10 படம் பண்ணோம். அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நானும் 3 படம் பண்ணோம். அவரை பார்த்து தான் அவருடைய பராசக்தி படத்தை பார்த்து தான் கலைஞருடைய வசனம், சிவாஜியினுடைய நடிப்பு, இது எல்லாம் தான் எங்களை சினிமாவுக்கு இழுத்து. என்னை மட்டும் இல்லை, பலாயிரக்கணக்கான இளைஞர்களை மாணவர்களை சினிமாவுக்கு இழுத்த பெருமை பராசக்தி படத்துக்கு உண்டு. ஆகவே அந்த மாதிரி வாழ்க்கையில் அவன் நினச்சபடி வாழ்க்கையில் வர்றதுங்கிறது கஷ்டம். ஆனால் நான் சினிமாவில் வரணும்னு நினச்சேன், சினிமாவிலேயே வந்தேன். சினிமாவில் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய கவிஞர் கண்ணதாசன், ஏவிஎம் ஸ்டுடியோ, ஏசி திருலோகச்சந்தர், இவ்வளவு பேரும் எனக்கு பக்கபலமாக இருந்தாங்க. அந்த பக்கபலத்துக்கு இரவு பகலாக உழைச்சோம். ஆகவே அதன் மூலமாக தான் எங்களுக்கு இந்த வெற்றியெல்லாம் கிடைச்சிது.
உங்கள் பயணத்தில் ஏவிஎம்ல ஆரம்பித்து ரஜினி, கமல் பற்றி சொன்னீங்க. இளையராஜாவும் ஒரு முக்கிய பங்காக இருந்திருக்கார்.
நிச்சயம் நிச்சயம் இளையராஜா வந்து அவரை பற்றியும் சொல்லணும்.
ஆமாம்.
அவருடைய பிரதர் ஒரு மியூசிக் டைரக்டர், அதுவும் அவர் ஒரு கம்யூனிஸ்ட். வீதிகளில் கம்யூனிஸ்ட் பாடல்களை பாடி மக்களை திரட்டி அதன் பிறகு தான் கூட்டம் நடக்கும். அப்படிப்பட்ட குழுவில் இளையராஜாவும் அவருடைய தம்பியும் அதில் இருந்தார். ஆனால் இளையராஜாவுக்கு சினிமாவில் மியூசிக் டைரக்டர் ஆகணும்னு ஒரு ஆசை. எங்கள்கிட்ட ரைட்டர் செல்வராஜ்னு ஒருத்தர் இருந்தார், பஞ்சனன் கூட. அவர் ஒரு நாள் பஞ்சனன்ட்ட வந்து, அந்த மாதிரி ஒரு பையன் ராஜான்னு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ரொம்ப ஆசை சினிமாவில் மியூசிக் போடணும்னு, அவனுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக முத்திரை பதிச்சு காட்டுவான், சரி கூட்டுவா அப்படின்னு ராஜாவை கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்தோன்னா ராஜாட்ட உனக்கு இந்த மாதிரி மியூசிக் இதெல்லாம் இருக்குது, இல்லை எல்லாம் இருக்குது சார், நான் பல வருஷமாக மியூசிக் வாசிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்கல, அதாவது சினிமா வாய்ப்பு கிடைச்சுன்னா நிச்சயமாக முழு திருப்தியோடு செய்வேன்னு தான் சொன்னார். சரி அப்போ ஒன்று செய், நீ மியூசிக் டியூன்ஸ் போட்டு வச்சுருக்கியான்னு கேட்டார். நான் போட்டு வச்சுருக்கேன். அப்போ நாளைக்கு உன் மியூசிக் பார்ட்டியோடு வந்து அந்த டியூனை எனக்கு வாசித்து காட்டு. நாளைக்கு போய் மியூசிக் பார்ட்டியை கூப்பிட்டு வந்து வாசிக்க வேண்டாம் சார், உங்கள் டேபிள்லேயே தாளம் போட்டு தத்தகரத்தில் நான் போட்டு வச்சுருக்கிற டியூனெல்லாம் உங்களுக்கு பாடி காட்டுறேன் சார்னு சொல்லிவிட்டு பஞ்சனை சொல்லி முடித்த உடனேயே அந்த டேபிளில் தாளம் போட்டு தத்தகரத்தில் அவர் வச்சுருந்த மியூசிக்கை பூரா பாடி காமிச்சு 5 பாடல் பாடி காமிச்சார். 5 பாடலை பாடி காமிச்ச உடனே பஞ்சனை நீ தான் மியூசிக் இருக்கும். அதாவது இன்றைக்கி இடம் நிறைய பேர் வர்றாங்க, சினிமாவுக்கு வர்றேன், சினிமாவுக்கு வர்றேன், பாட்டு எழுதுறேன், டைலாக் எழுதுறேன், வசனம் எழுதுறேன்னு வர்றாங்க. அவங்ககிட்ட ஸ்டஃப் இல்லை. என்ன எதிர்பார்க்குறோமோ அதை நாங்கள் போடணும். வசனம் எழுதுறேன்னு வரக்கூடிய பையன் ஃபுல்லாக தமிழை தப்பாக எழுதிட்டு வர்றான். ஒரு ட்ரெங்கு நிறைய கதை கொண்டு வர்றான், ஒரு வார்த்தை கூட சுத்தமாக இல்லை, ஒரு வார்த்தையில் கூட அவன் கதையை புரிய வைக்க முடியல. இவர் சொல்லி முடித்த உடனே எனக்கு மியூசிக் பார்ட்டியே வேண்டாம், நான் தத்தகரத்துலேயும் இது தாளத்துலேயும் டியூனை காமிக்கிறேன்னு காமிச்சார். 5 டியூனையும் கேட்ட உடனே பஞ்சன் நீ தான் மியூசிக் டைரக்டர் சொன்னேன். ஏன் திறமை இருக்குன்னு சொல்லிட்டு போய் பிரயோஜனம் இல்லை. திறமையை கேட்டதுக்கு நீ எல்லாத்துக்கும் தயாராக இருக்கும். திறமை இருக்குன்னு சொல்லிட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த திறமையை வெளிப்படுத்துகிற அளவுக்கு உன்னை வளர்த்துக்கிட்டு இண்டஸ்ட்ரிக்கு வந்தீங்கன்னா தான் உன்னால் நிலச்சிருக்க முடியும். ஆகவே இளையராஜா நிலச்சி இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவர் ரெடியாக இருந்தார். இந்த விஷயங்களை எல்லாம் மியூசிக்கெல்லாம் போட்டு ரிஹர்சல் பண்ணி வச்சுருந்தார். ஆகவே பையனை கேட்ட உடனே அவரை மியூசிக் டைரக்டரை போட்டு அன்னக்கிளின்னு ஒரு படம், அந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக்கு.
அன்னைக்கு பூஜை, நாங்கள் எப்பவும் படத்துக்கு பூஜை ஒரு சாங்கோடு ஆரம்பிப்போம். ஆகவே இளையராஜாவுடைய சாங்கோட அந்த படத்துக்கு பூஜை போட்டோம். ஏவிஎம்மில் எல்லோரும் வந்திருக்காங்க. எங்கள்கிட்ட யூஸ்வலாக படங்களை வாங்குகிற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து இளையராஜாவை பார்த்துட்டு, என்ன சார் இவ்வளோ உண்டு இருக்கிறான் இந்த பையன், பேசாமல் எம்எஸ்சியை போட்டு போயிடலாம் சார், இது அன்னக்கிளி வந்து பாட்டுக்காக உள்ள படம்னு சொல்கிறீங்க, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்களேன்னு பஞ்சனோட சண்டை போட்டுட்ருக்காங்க. நான் கேட்டு அவன் நல்லா வாசித்து தான் நான் போட்டிருக்கேன் பாட்டு ரெக்கார்டிங். அந்த பாட்டை கேளு, அப்புறம் விமர்சனம் பண்ணு அப்படின்னு எல்லாரையும் சமாதானப்படுத்தி உட்கார வச்சுருக்கோம். பாட்டு ரெக்கார்டிங் ரிஹர்சல் முடிஞ்சது. Take Raja first song 1 2 3 4 4ன்னு சொல்கிறாரு. மியூசிக் ஸ்டார்ட் ஆகுது, கரண்ட் கட் ஆகுது. ஃபஸ்ட்டு சாங் இளையராஜா அனௌன்ஸ் பண்ண 4வது நம்பரில் கரண்ட்டு கட்டு. இந்த வேண்டான்னு சொன்னவங்க அவன் பூரா எழுந்துட்டான். சார் முத கோணம் முட்டும் கோணம் சார், பாருங்கள் சார் கரண்டே நின்று போச்சு. யோ கரண்டே நின்று போனால் வரும், உட்காரு அப்படின்னு உட்கார வச்சு ரெண்டாவது டேக் எடுக்கிறோம். டேக் எடுத்து போட்டு கேச்சா பாட்டே வரல. ஏன்டா பாட்டு வரலைன்னா டேப்பில் மிஸ்டேக் வந்து அந்த சுவிட்சு ஏதோ போட வேண்டிய சுவிட்சு போடாமல் விட்டாங்க. நான் மொத்தம் ரெண்டாவது தடவையும் சாங் ரெக்கார்ட் ஆகுது. அப்புறம் மூணாவது தடவை தான் அந்த பாட்டு ரெக்கார்டாகி நல்லா இருக்குன்னு எல்லோரும் சொன்னாங்க. அதே முதற்கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்க. ராஜாவுக்கு முதற்கோணல் முற்றும் கோணல் ஆகலை. 1000 படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு அப்படின்னா அவருடைய திறமையும் புகழும் உழைப்பையும் நீங்கள் பார்த்துங்க. ஆகவே இந்த தடங்கள் இடங்கள் போக்குவரத்தெல்லாம் இல்லை. நம்மள்கிட்ட இருக்கிற திறமை, நம்மள்கிட்ட இருக்கிற உழைப்பு, நாம் காட்ட வேண்டிய அந்த திறமையை காமிச்சோம்னா நிச்சயமாக நமக்கு வேண்டிய புகழ் வந்து சேரும். ஆகவே எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லாத, வெற்றி பெறுவ எப்போ முழுமையாக இருந்தால். அந்த இளைஞர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன் நாலே விஷயம். ஒன்று வந்து நீ எந்த தொழிலில் ஈடுபடுறியோ அந்த தொழிலில் முழுமையாக ஈடுபடணும். என்ன தொழில், அப்போ என்ன என்ன எடிட்டிங், என்ன மியூசிக் அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இறங்கினீங்கன்னா அது திருப்தி இருக்காது. இன்வால்வ் ஆகணும். அந்த தொழிலை முழுமையாக இன்வால்வ் ஆகணும்னா வேலை வேலை வேலைன்னு இருந்தேனே தவிர வீட்டையே கவனிக்கலை. எப்போ பாரு ஸ்டுடியோ அல்ல எடிட்டிங் ரூம் இப்படி இருந்து அந்த உழைப்பு நமக்கு கொண்டு வந்து விட்டதுனால தான் நாங்கள் வெற்றி பெற முடியும். ஆகவே ராஜாவுடைய உழைப்பு, ராஜாவுடைய திறமை, ராஜாவுடைய ஈடுபாடு, நிச்சயமாக வருவேன் வருவேன் வருவேங்கிற அந்த நம்பிக்கை, ஒழுக்கம். ஆகவே தொழிலில் ஈடுபாடு, கடுமையான உழைப்பு, நம்பிக்கை, ஒழுக்கம், இந்த நாளும் இருந்தால் நீங்கள் வெற்றியை தேடி போட வேண்டாம், வெற்றி உங்களை தேடி வரும். இதுதான் நான் இளைஞர்களுக்கு, இது நான் அறிவுரை இல்லை, நான் அறிவுரை சொல்லலை, என் அனுபவத்தையும் ராஜாவுடைய அனுபவத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே அந்த அனுபவத்தை ஏற்றுக்கொண்டு வெற்றி பெறுங்கள். வெற்றி பெறுவது நம்முடைய கையில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ ஏவிஎம் ஐயா தான் உங்களை உருவாக்கினார். நீங்கள் இயக்குன படங்களில் அவருக்கு ரொம்ப பிடிச்சது எது சார்? எதுக்காக உங்களை கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு?
பிரியான ஒரு படம் எடுத்தோம், எல்லாம் வெளிநாட்டில் போய் எடுத்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த படத்தை அவருக்கு போட்டு காமிச்சேன். போட்டு காமிச்சோன்னே எத்தனை நாளில் எடுத்தான்னு கேட்டார். 25 நாள் இல்லை சார், 3 நாட்டுக்கு போய் எடுத்தோம். மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங். 3 நாட்டுக்கு போய் 25 நாளத்தில் 3 படத்தையும் எடுத்துட்டியா? தான் ரொம்ப பாராட்டுறப்பா. இந்த 3 நாடையும் நான் பார்க்கணும்னு போய் ஒரு மாதம் சுற்றி அலைஞ்சாலும் இவ்வளவு இடங்களை நான் பார்த்துருக்க முடியாது. இன்றைக்கி மக்கள் வந்து இந்த சினிமா வந்து பார்த்தாங்கன்னா இந்த 3 நாட்டுக்கும் போக வேண்டாம், அந்த 3 நாட்டில் உள்ள விஷயங்களை பூரா இந்த படத்தில் கொண்டாந்துட்டேன். ஆகவே திறமையோடு செஞ்சுருக்கேன்னு அந்த படத்துக்கு வந்து 100வது நாளைக்கு அவரே ஷீல்டு கொடுப்பார். ஆகவே அவருக்கு 4 மகன்கள்ங்கிற மாதிரி என்னையும் வளர்ந்த மகனாக அவர் வச்சுக்கிட்டார். ஆகவே அந்த பெருமை எனக்கு கிடைச்சிது. ஆகவே தமிழகத்தினுடைய திரைத்துறையில் புகழ்பெற்ற பெரிய மனிதர்கள், தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள்ங்கிற வரிசையில் நிச்சயமாக ஏவிஎம்முக்கு என்றைக்கும் பேருண்டு. அவர் சொல்லுவார், இந்த ஏவிஎம்னு ஒரு எம்பளம் வருதே, அந்த எம்பளம் வெறும் எம்பளம் இல்லைப்பா, என்னுடைய கடுமையான உழைப்பில் உருவாக்கப்பட்டது அந்த எம்பளம். ஆகவே அந்த எம்பளத்தை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து காப்பாற்றணும். அது என்னுடைய உழைப்பு, நான் சிந்திய வேர்வையை மட்டும் இல்லை, சிந்திய ரத்தம், இவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஆகவே இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அந்த ஏவிஎம் எம்பளத்தை நிலைநிறுத்தி நிலைநாட்டி மக்கள் மன்றத்துக்கு நிலைச்சி வைங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போவும் நான் சொல்கிறேன், அப்போச்சி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஏவிஎம் எம்பளத்தை நாங்கள் எல்லாம் காப்பாற்றிட்டு இருக்கிறோம். தமிழ் இருக்கிற வரையில், தமிழ் மொழி இருக்கிற வரையில், தமிழர்கள் இருக்கிற வரையில் ஏவிஎம்ங்கிற அந்த எம்பளமும் ஏவி மெய்யப்பன் என்கின்ற உங்கள் பேரும் நிலைச்சு நிலையாக இருக்கணும். ஆகவே உங்களை நன்றியோடு இருகரம் கூப்பி எங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன்.